சொந்தம் எது சொந்தம்?
நானும் உங்க பொண்ணு மாதிரி தானேப்பா. மனசு போட்டு அழட்டிக்காதீங்க. இந்தாங்க மாத்திரையை சாப்பிடுங்க.
எங்க இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படி நடந்துகிட்டே இருக்க போறீங்க? லலிதா வந்துருவாங்க. உங்களால குழந்தைங்க வேற சாப்பிடாம காத்துட்டு இருக்காங்க.
எனக்காக யாரும் காத்திருக்க வேணாம், நீங்க போய் சாப்பிடுங்க.
எல்லாருக்கும் லலிதா மேல பாசம் இருக்கதாங்க செய்யுது.
நமக்கு இருந்து என்ன பிரயோஜனம்? அவளுக்கு நம்ம மேல பாசம் இருக்கணும்ல. தேடுவாங்களாங்கிற அக்கறை கொஞ்சம் கூட இல்லாமல் இப்படி வராமல் இருப்பாளா? இதுக்கு தான் நான் அன்னைக்கே தலைவாடா அடிச்சுக்கிட்டேன், அவளை வேலைக்கு அனுப்பாத அனுப்பாதன்னு. என் பேச்சை யாரும் கேட்குறீங்க? நான் வாயை திறந்தாலே இது சுத்த கர்நாடகம், பழமாவாதி, அது இதுன்னு சொல்லி என் வாயை மூடிடுறீங்க. நான் என்ன பண்றது?
அப்பா மாத்திரை. ம்.
என்னம்மா லலிதா, இந்த நேரத்துல நீ இங்க இருக்க? உங்க வீட்டுல உன்னை தேட போறாங்கம்மா. என்னால தானம்மா உனக்கு இவ்வளவு கஷ்டம். I am really very சாரிம்மா.
ஏன்பா சாரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இதுல போய் என்ன கஷ்டம்? உங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது உங்களை எப்படிப்பா விட்டு போக முடியும்? கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு அரிசி கொஞ்சம் கொண்டு வரேன்.
ம்.
பரவாயில்ல சார், நேற்றை விட இன்னைக்கு உங்கள் உடம்பு தேவையில்ல. நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்கள் பொண்ணு உங்களை கவனிச்சிட்டனால்தான் இன்னைக்கு நீங்கள் நல்லா இருக்கீங்க.
ஐயோ, நான் இவர் பொண்ணு இல்ல, இந்த வீட்டு வேலைக்காரி.
வேலைக்காரியா?
இல்ல டாக்டர், அவளும் என் பொண்ணு மாதிரி தான். அவ மட்டும் நேற்று ராத்திரி நீங்க கொடுத்த டேப்லெட்ஸை ஒன் ஹவர் ஒன்ஸ் கொடுக்கலன்னா இன்னைக்கு காலையில இப்படி எழுந்து என்னால உட்காந்துருக்கவே முடியாது.
ஆ ஓ சரி சார், அப்போ நான் கிளம்புறேன். வரேம்மா.
ஆ,
ஏம்மா லலிதா, நேற்று ராத்திரி பூரா அங்கேயே இருந்துட்டியே.
எப்படிப்பா நேத்து உங்களை நான் விட்டு போறது?
அது இல்லம்மா, உன் வீட்டுக்காரர் உன்னை திட்ட மாட்டாரு? ஹலோ,
அப்பா, நான் உஷா பேசுறேன். உங்க உடம்பு எப்படி இருக்கு?
இப்ப பரவாயில்லம்மா.
நேற்று நைட் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு லலிதாக்கா ஃபோன் பண்ணாங்க. உஷா வந்து அங்கே என்ன பண்ண போறான், உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் வர வச்சு பார்க்க வேண்டியதுன்னு அத்தை ஃபோனை வச்சுட்டாங்க. அதான்ப்பா நேற்று நைட்டு உங்களை பார்க்க வர முடியல. ஐம் சாரிப்பா.
பரவாயில்லம்மா. நீ இங்க இருந்தா என்னை எப்படி பார்த்துப்பியோ அந்த அளவுக்கு லலிதா என்னை பார்த்துக்கிட்டா.
லலிதாக்காக்கு என் நன்றியை சொல்லுங்கப்பா. உங்க உடம்ப நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் அப்புறம் வந்து உங்களை பார்க்குறேன்.
சரிம்மா. லலிதா, உஷாவோட மாமியார்கிட்ட நீ போன்ல பேசுனியாமே, அதை பத்தி நீ ஏன் என்கிட்ட சொல்லல?
அப்பா, அவங்க பேசினதெல்லாம் உங்ககிட்ட சொன்னா உங்க மனசு வீணா கஷ்டப்படும். சரி, குணமானதுக்கு அப்புறமா சொல்லாமே தான் விட்டுட்டேன்.
இந்தாம்மா, இதை வாங்கிக்க.
என்னப்பா?
ஆமாம்மா, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. இந்த வீட்டோட பொறுப்பை இனிமே நீ ஏத்துக்கம்மா.
நானா?
ஆமாம்மா, நான் டாக்டர் கிட்ட உன்னை என் மகன் சொன்ன பாத்தியா, அது சும்மா வெறும் வார்த்தை இல்லம்மா, மனசார சொன்னேன். வாங்கிக்கம்மா.
அப்பா, ஆனாலும் நான் வந்து எப்படி?
ஏம்மா தயங்குற, எனக்காக வாங்கிக்கம்மா. லலிதா, நீ வீட்டுக்கு போய் உன் குழந்தைய பார்த்துட்டு பொறுமையா வா, நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா, நான் சாவி இதுக்குள்ள வைக்கிறேன்.
சரிம்மா. ஏம்மா லலிதா, இன்னும் நீ போகல?
ஃப்ளாஸ்க்கு டேபிள்ல வச்சிருந்தேன், இதுல ஹார்லிக்ஸ் கலந்து வச்சிருக்கேன். எப்போ டயர்டா இருக்கோ குடிங்க. நீங்க வீணா அலைய வேண்டாம்.
சரிம்மா.
உடம்பு ஜாகிரதையா பாத்துங்கப்பா, நான் வரேன்.
ஏண்டி, இதென்ன வீடுன்னு நினைச்சியா இல்ல மடமா? நீ பாட்டுக்கு வருஷத்துக்கு போற வர, ராத்திரி பூரா எங்கடி போயிருந்த? உன்னை காரணம் வீட்டுல இருக்கிறவங்களா வயித்து நெருப்பு கட்டிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
ஏன்பா, ஏன் நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களை அமைதியை பார்த்தா பயமா இருக்கு. அம்மா என்ன திட்டிட்டாங்க. நீங்க வேணா உங்க பங்குக்கு என்ன ரெண்டு அடி அடிச்சிடுங்க. ஆனா பேசாம மட்டும் இருக்காதீங்க, அதை என்னால தாங்க முடியாது.
ஏம்மா, ராத்திரியெல்லாம் காணோம்னா கூட நம்மளை யார் தேட போறாங்கன்னு நினச்சிட்டியாம்மா? நாங்கள் தேடுவோங்கிற எண்ணம் இருந்தா நீ இப்படி பண்ணுவியா?
தப்புதான்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் இப்போ வேலை செய்யறேன்ல குமாரசுவாமி குடும்பம், அவங்க நம்ம அகிலாவோட சொந்தக்காரங்க. அதை தெரிஞ்ச உடனே என்னால் அகிலாவுக்கு எந்த அவமானமும் வரக்கூடாதுன்னு நான் அந்த வேலையை விட்டுடலான்னு முடிவு பண்ணேன். நான் வேலைக்கு வரப்போறது இல்லைன்னு சொல்லிட்டு வரலான் தான் அங்க போனேன். ஆனா அங்க போனா அவர் உடம்பு சரியில்லை, அவர் கவனிக்க கூட வேற யாருமே இல்லம்மா. சரி, உஷாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லலான்னு பார்த்தா அகிலோட மாமியார் சரியாவே ரெஸ்பாண்ட் பண்ணல. டாக்டர் வேற ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாத்திரையை தந்தே ஆகணும்னு கண்டிஷனா சொல்லிட்டாரு. நான் மாமி வீட்டுக்கு எவ்வளவு தடவை ஃபோன் பண்ணேன் தெரியுமா? ஃபோன் அவுட் ஆஃப் ஆர்டர்னு நினைக்கிறேன், ரெஸ்பான்ஸே இல்லை. எனக்கு இந்த நிலைமையில அந்த வயசான மனுஷரை விட்டு வர மனசு இல்லப்பா. நான் என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க.
ஆமா, ராத்திரிலாம் எங்கேயோ தங்கி இருந்துட்டு இப்படி ஒரு பெரிய கதை வேற சொல்லிட்டு இருக்கியா?
ஏய், என்னடி சொன்ன?
அம்மா அம்மா ஏமா
என்ன திமிர் இருக்குன்னு உனக்கு?
சாரதா நிறுத்தடி. என்னடி நீ வயசு பொண்ண கை நீட்டி அடிக்கலாமா?
இவன் என்ன பேச்சு பேசுறான்னு பாத்தீங்களா?
சரிதான் விடுறே. நம்ம அக்கால பத்தி நாமளே இப்படி பேசுறோமே, நாளைக்கு ஊர்ல உள்ளவாலாம் அக்கா மாதிரிதானே தங்கையும் இருப்பான்னு நினைச்சுண்டு உன்னை யாராவது பொண்ணு பார்க்க வருவாளா? இதெல்லாம் யோஜனை பண்ணி பார்க்காம இப்படி பேசிட்டியடி.
ஆமா, எங்க அக்கா மட்டும் அன்னைக்கு ஒரு நாள் என்ன தப்பா பேசலையா? மாஸ்டர் கூட கோச்சிங் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் லேட்டா வந்ததுக்கு என்னென்ன பேச்சு பேசினா.
பவானி, என்ன இருந்தாலும் அவன் உனக்கு முன்னாடி பிறந்தவ, நீ ஏன் இப்படி பேசலாமா?
பேசட்டும் மாமி. அன்னைக்கு அவளை நான் பேசினேன், இன்னைக்கு அவ என்ன பேசுறா? போட்டும் விடுங்க.
பவானி, நீ உள்ள போ. அம்மா லலிதா, அவள் சின்ன புள்ள, தெரியாதனமா பேசிட்டா, மனசில் வச்சுக்காத. மாப்பிள்ள, லலிதா எங்ககிட்ட சொல்லாமல் போயிட்டாலும் தான் கொஞ்சம் கடுமையாக பேசிட்டோம், தப்பாக எடுத்துக்காது.
என் லலிதாவை பத்தி எனக்கு தெரியுமாமா. பாவம் பெரியவர், உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காருன்னு அவர் கூட இருந்து பார்த்துட்டு வந்திருக்கா. இதுல கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு?
என்னை கண்டிக்கவோ இல்ல என் மேல சந்தேகப்படுறதுக்கோ உங்களுக்கு மட்டும்தாங்க உரிமை இருக்கு. ஆனா நீங்களே என்னை சந்தேகப்படாத போது மத்தவங்களை பத்தி நான் ஏங்க கவலைப்படணும்? ஏ லலிதாவை பத்தி எனக்கு தெரியும், நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்க, அது எனக்கு போதும். குழந்தை எங்கெங்க?
உள்ள தூங்கிட்டு இருக்கா.
வாங்க.
இந்த நேரத்துல நான் வந்தது உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே?
என்ன நீங்க இப்படி எல்லாம் கேட்டுட்டு? வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க. ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஒன்றும் வேண்டாம்.
இந்த நேரத்துல தனியா துணை இல்லாம வந்திருக்கீங்க,
துணையை தேடித்தான் வந்திருக்கேன் அர்ச்சனா.
என்ன சொல்றீங்க?
ஆமா அர்ச்சனா, நாளைக்கு கோர்ட்ல எங்களுக்கு டைவர்ஸ் ஆர்டர் கிடைக்க போகுது. அந்த ஆர்டர் கார்த்திக் வாங்கக்கூடாது.
என்னது டைவர்ஸ் கேட்டு நீங்க தான் அப்ளை பண்ணிருந்தீங்க, இப்போ கார்த்திக் சாரை வாங்கக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
நானும் கார்த்திக்கும் சேர போறோம்னு அர்த்தம். நான் கார்த்திக் கூட மறுபடியும் சேர்ந்து வாழணும் அர்ச்சனா. அதுக்கு நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், ப்ளீஸ்.
இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஒரு நாள் சேர்ந்து வாழ்றேன்னு சொல்றீங்க, மறுநாள் இல்லைன்னு சொல்றீங்க. உங்களை நம்பி என்னாலேயே எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல. கார்த்திக் சாரால எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும்?
இப்ப எனக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சு போச்சு அர்ச்சனா. ராம்சேட் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு. அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. இப்ப கார்த்திகை நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டேன். நான் அவரை விட்டு பிரியவே மாட்டேன். ப்ளீஸ் என்ன நம்பு அர்ச்சனா.
எனக்கும் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு தான் ஆசை. ஆனா கார்த்திக் சாரோட மனசுல என்ன இருக்குதுன்னே தெரியலையே.
அவர் மனசுல என்ன இருந்தாலும் அதை மாத்தக்கூடிய சக்தி உன் ஒருத்திக்கு தான் இருக்கு. அது எனக்கு நல்லா தெரியும் அர்ச்சனா. இந்த உலகத்துக்கு ஆண்டவனே நேர்ல வந்து சொன்னாலும் அவர் கேட்க மாட்டாரு. ஆனா நீ சொன்னா அவரால தட்ட முடியாது. எனக்காக அவர்கிட்ட நீ தான் பேசணும், ப்ளீஸ்.
என்ன இதெல்லாம்? இப்போ ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்கீங்க. கண்டிப்பா கார்த்திக் சார் கிட்ட பேசுறேன்.
ஆமா அர்ச்சனா, நாளைக்கு எனக்கு பொழுது விடியறதும் விடியாததும் உன்கிட்ட தான் இருக்கு.
கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழதான் போறீங்க, போதுமா? ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறது என்னால தான் பார்க்க முடியாது.
என்ன சொல்ற நீ? ஏன் பார்க்க முடியாது?
இல்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும்போது வேற வீட்டுக்கு போக போறீங்க, என்னால எப்படி பார்க்க முடியும்?
அதுதானா, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன் அர்ச்சனா.
உங்களோட முடிவுக்கு உங்க அப்பா அம்மா சம்மதிச்சிட்டாங்களா?
அவங்களோட விருப்பம் எனக்கு முக்கியம் இல்ல அர்ச்சனா. நான் கார்த்திக் கூட சேர்ந்தே ஆகணும். அதை எதிர்க்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்கள ஒதுக்கி வைக்க நான் தயாராயிட்டேன்.
அர்ச்சனா, நான் கம்பெனி வரைக்கும் போயிட்டு வரேன்.
சார், நீங்க சந்தோஷமா ஜோக் சொல்லி கேட்டிருக்கேன், ஆறுதலான வார்த்தைகள் சொல்லி கேட்டிருக்கேன். ஆனா நீங்க பொய் சொல்லி இப்பதான் சார் நான் கேட்கிறேன்.
என்ன அர்ச்சனா சொல்ற?
இன்னைக்கு உங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்க போகுது, அதுக்காக கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கீங்கல்ல?
சபிதா இங்க வந்தாளா?
ஆமா சார், நேற்று நைட்டு சபிதா வந்திருந்தாங்க. அவங்க தான் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. நீங்களும் சபிதாவும் சேர்ந்து வாழணும்னு நான் மட்டும்தான் ஆசைப்பட்டேன். ஆனா சபிதாவோட விருப்பமும் அதுதான்னு நேற்று தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க. சபிதா எல்லாத்தையும் உணர்ந்துட்டாங்க. உங்களோட சேர்ந்து வாழ எதையும் இழக்க தயாரா இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். நான் சொன்னா நீங்க கேப்பீங்கல்ல?
நீ சொல்லி நான் எதை கேட்காம இருந்திருக்கேன்?
நீங்களும் சபிதாவும் சேர்ந்து வாழணும் சார்.
சரி, வாழறோம்.
கோர்ட்டுக்கு போய் சபிதாவை கூப்பிட்டுட்டு நேரா இங்கே தான் வரணும்.
ம், சரி வரேன்.
ரொம்ப thanks sir.
இப்ப நான் கிளம்பலாமா?
ம், கிளம்புங்க. ஆனா வரும்போது
சபிதாவை கூட்டு வரணும் அதானே?
<laughs>
ராஜ்குமார் சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜட்ஜ் வந்துடுவார். ஃபார்மல் என்கொயரி முடிஞ்சோடனே லீகலாக ரெண்டு பேருக்குமே டைவர்ஸ் ஆர்டர் கொடுத்துருவாங்க.
ஓகே சார், நாங்க ரெடியா இருக்கோம்.
சபிதா, ஜட்ஜு உங்ககிட்ட டைவர்ஸ்க்கு முழு சம்மதமான்னு கேட்பாரு. நீ ஆமான்னு சொல்லணும்.
நான் அப்படி சொல்ல மாட்டேன் சார்.
என்னம்மா சொல்ற?
ஆமா சார், கார்த்திக் டைவர்ஸ் பண்ண எனக்கு விருப்பம் இல்ல. விருப்பம் இல்லாம நான் எப்படி சம்மதம்னு சொல்ல முடியும்?
சபிதா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நினைச்சு நினைச்சு ஒண்ணு சொல்ற, அப்புறம் எதுக்கு கோர்ட்டுக்கு வந்த?
நான் எங்க வந்தேன்? நீங்க தான் என்ன கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்தீங்க.
சபிதா, என்னம்மா இதெல்லாம்? இங்க இவ்வளவு தூரம் வந்து அப்பாவையும் வக்கீலையும் அசிங்கப்படுத்துற பாரு.
டைவர்ஸ் கிடைச்சிட்டா ஏன் வாழ்க்கை அசிங்கமாயிடுமா?
இது உனக்கு முன்னாலே தெரியாதா?
இதை பாருமா, உன்னோட முழு சம்மதத்தோட தான் கோர்ட்டில் இந்த கேஸை ஃபைல் பண்ணோம். ஜட்ஜு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். இப்போ போய் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணனா எல்லாருக்கும் அசிங்கமாயிடுமா? டைவர்ஸ் கேஸுக்கு அப்ளை பண்ணிக்கிற புருஷன் பொண்ணோட வாக்குமூலத்தை தான் ஜட்ஜு மெயினாக எடுத்துப்பார். இதை நீ முதலே சொல்லியிருந்தேன்னா நாம் இந்த கோர்ட்டு வாசப்படி ஏறிக்க வேணாமாம்மா?
இல்ல சார், இந்த டைவர்ஸை ரீகன்சிடர் பண்ண சொல்லி எங்க அப்பா அம்மா கிட்ட நான் எத்தனையோ தடவை சொன்னேன். ஆனா அவங்க தான் என்னை கட்டாயப்படுத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. நான் மறுபடியும் கார்த்திக் கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன். ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க.
ராஜ்குமார் சார், உங்கள் பொண்ணு சவிதா என்கிட்ட சொன்னதை அப்படியே ஜட்ஜ் கிட்ட சொன்னார் வைங்க, ஜட்ஜ் நம்ம மூணு பேரை வார்ன் பண்ணிட்டு எழுந்திரிச்சு போயிடுவார். இதான் நடக்கும். எனக்கு கோர்ட்டில் ரொம்ப அசிங்கமாக போகுது சார்.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சார். ஜட்ஜு கிட்ட நானே எடுத்து சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது சார். ஒரு மேஜரான பொண்ணை எப்படி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதோ அதே மாதிரி சவிதா சம்மந்தம் இல்லாமல் இந்த டைவர்ஸ் வாங்க முடியாது சார். முடிஞ்சால் உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லுங்கள். முடியலன்னா ஜட்ஜு வரதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே எங்கேயா நான் ஓடி போயிடுறேன். என் அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி கேஸை வித்ட்ரா பண்ணிடுறேன். வேறு என்ன சார் பண்ண முடியும்?
சபிதா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. என்ன கோவப்பட வைக்காத. பேசாம இந்த டைவர்ஸை வாங்கிட்டு பெங்களூருக்கு வந்து எங்களோட செட்டில் ஆயிடு.
அப்பா சொல்றது கரெக்ட் தாம்மா. இந்த டைவர்ஸ் வாங்குறதுக்காக நாம இங்க ஒரு வருஷமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இதை வாங்கிட்டோம்னா சனியன் தொலைஞ்சதுன்னு தலைமொழிகிடலாம். எப்படியாவது ஒத்துக்கம்மா.
தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவசரப்படுற அப்பா அம்மாவை தான் நான் பார்த்திருக்கேன். ஆனா டைவர்ஸ் வாங்கி தரணும்னு அவசரப்படுற அப்பா அம்மாவை நான் இப்பதான் பாக்குறேன். அடிங்கப்பா, என்ன நல்லா அடிங்கப்பா. உங்க கை வலிக்கிற வரைக்கும் என்ன அடிங்கப்பா.
சபிதா, என்ன மன்னிச்சிடுமா, அவசரப்பட்டு அடிச்சிட்டம்மா.
அதையும் தப்பா நானும் சொல்றேன். நானும் அவசரப்பட்டு தான் கார்த்திக்கு டைவர்ஸ் பண்ணணும்னு முடிவெடுத்துட்டேன். என்னை விட்டுடுங்க, நான் போறேன்.
சபிதா, நீ என்ன சொன்னாலும் கார்த்திக் நல்லவன் இல்லம்மா. இந்த பிறவில மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை பிறவி எடுத்தாலும் அவனை மட்டும் நம்பாதம்மா.
இல்லப்பா, எனக்கு கார்த்திகை பத்தி நல்லா தெரியும். நான் அவர் கூட சேர்ந்து வாழ போறப்பா.
சபிதா, நல்லா யோசனை பண்ணி முடிவெடுமா. லாயர் நமக்கு கொடுத்த டைம் முடிய போகுதுமா.
இல்லப்பா, இனிமேதான் எனக்கு நல்ல டைம் ஆரம்பமாக போகுது. மறுபடியும் நானும் அவரும் கணவன் மனைவியா சேர்ந்து வாழ்வோம்ப்பா.
இத பாரு சபிதா, கார்த்திக்கோட குணம் என்னைக்கும் மாறாது. என் சொத்தை அடையணுங்கிறதுக்காக உன் மனசை அவன் மாத்திருக்கான் போல இருக்கு. நீ கார்த்திக்கோட சேரணும்னு நினைச்சா கூட சீக்கிரமா திரும்பி வந்துருவ. இந்த வருஷம் வாங்க வேண்டிய டைவர்ஸ அடுத்த வருஷம் வாங்கிடுவ. அப்ப கூட பெத்தவங்க நாங்க தான் உன் பின்னால வரணும். எங்க சொத்து எதுவும் இல்லாம அவனோட போய் பாரு, உன்னை ஏத்துக்கிறானான்னு பாப்போம். எங்க சொத்தை வச்சுதாம உனக்கும் மதிப்பு. இப்பவே ஒரு நல்ல முடிவெடு. உன் மனசு அலையிற மாதிரி எங்களால உன் பின்னாடி அலைய முடியாது.
இனிமே நீங்க என் பின்னாடி அலைய வேண்டாம்ப்பா.
நான் உங்க பொண்ணா இருந்தா தானே அலையணும். இனிமே நான் உங்க பொண்ணு இல்ல. எனக்கு உங்க சொத்து, உறவு எதுவுமே தேவையில்லப்பா.
இத்தனை நாள் பெத்து வளர்த்த எங்களையே யாரோ ஒரு கிரிமினலுக்காக தூக்கி எறிஞ்சிட்டல்ல. தாய் தகப்பனை என்னைக்கு நீ வேண்டான்னு முடிவு பண்ணியோ அன்னைக்கே எங்க பொண்ணு வேண்டான்னு நாங்களும் முடிவு பண்ணிட்டோம்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.